அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சோழி பிரசன்னம். ஒரு கஸ்டமர் வந்தாங்க, சோழி பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வந்து இது வந்து கோச்சார கிரகம் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். சோழியும் போட்டாச்சு. அந்த சோழி வந்து 5ஆம் நம்பரை காட்டிடுச்சு, சூரியனை காட்டியாச்சு. லக்னம் விழுந்தது வந்து கன்னி லக்னத்துல விழுந்திருக்கு. அவங்க என்ன கேள்வின்னு கேட்டாக்க, நீங்களே பார்த்து சொல்லுங்கன்னாங்க. இந்த ஜாதகத்துல 12 கட்டத்துல வந்துட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அடுக்கிட்டே போகலாம், ஆயிரக்கணக்கான விஷயம் இருக்கு. இந்த 12 கட்டத்துல அவ்வளோ விஷயம் இருக்கு. நம்ம எதை எடுக்கிறது கேட்ட நீங்களே சொல்லுங்க, என்ன கேள்வியா இருக்கும் சொல்லுங்கன்னு. சார் நீங்களே எடுங்க அப்படின்னாங்க. சரி எடுத்துருவோம், என்ன ஆயிர போகுது அப்படின்னு எடுத்ததுல லக்னம் வந்து கன்னி விழுந்திருக்கு. கன்னியில கேது பகவான் இருக்காரு. லக்னாதிபதி புதன் வந்து மீனத்துல இருக்காரு. அவர்கிட்ட கேட்டேன், என்ன கேட்டேன் அப்படின்னாக்க, ஜாதகர் மனநல பாதிச்சவரான்னு கேட்டேன். அவங்க ஆமான்னு சொல்லிட்டாங்க. எப்படி கேட்டேன் அப்படின்னா, லக்னன்றது ஜாதகர், அதுல வந்து கேதே இருக்கிறனால இது பிரசனம்னால எண்ணம் தோற்றம் செயல்பாடை சுருக்கிறோம், அதனால சரி சுருக்கிருச்சு. லக்னாதிபதி புதன் வந்துட்டு 7ஆம் இடத்துல நீச்சமாயிட்டாரு மீனத்துல. சரி நீச்சமானனால அவருடைய வலு இறந்தனால புதனுடைய காரத்தை வந்து ஞாபக சக்தியை சொல்ற இடம், அதனால அவர் நீச்சமான மனநல பாதிச்சாரான்னு கேட்டேன். அவங்களும் ஆமான்ட்டாங்க. அதுக்கப்புறம் சொன்னா வயசு எவ்வளோன்னு கேட்டாக்கா ஒரு 60 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி என்னங்க தெரியும்னு கேட்டேன், நீங்களே சொல்லிருங்க அப்படின்னா. சரி பார்க்கலாம் அப்படின்னாக்க, சோழி இருந்தது வந்து 5ஆம் இடத்த காட்டிருச்சு, சிம்ம ராசியை காட்டிடுச்சு. சிம்மத்தோட அதிபதி எங்க இருக்கான்னா மேசத்துல உச்சமாய் நிற்கிறார். சரி, அது மேசத்துல உச்சமாய் நிற்கிறத விட லக்னத்துக்கு அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு. ஆனா லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை சோழி காட்டிடுச்சு. அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, 12ஆம் இடம் மட்டும் வந்திருந்தது அப்படின்னாக்க அவரு எங்கேயாவது தொலைஞ்சிட்டாரா நம்ம கேட்டிருக்கலாம். ஆனா 8ஆம் இடமும் கனெக்ட் ஆயிருச்சு. 8ன்றது கண்டத்தை சொல்ற இடம். அதாவது 12ஆம் அதிபதி வந்து எங்க நிக்கிறாருன்னா மேசத்தை நிக்கிறாரு. லக்னத்துக்கு அது 8ஆம் இடமா வந்துருச்சு. அப்ப 12ஆம் அதிபதி 8ல நிக்கிறாரு. 12ன்றது பயணத்தை சொல்றது, மோட்சத்தை சொல்றது. அது போக இங்க அயனம் சயனம் போகம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கு. ஆனா நம்ம பிரசனம் தான் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது 12ஆம் இடத்தை சுட்டி காட்டுறதுனால மோட்சம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுக்கலாம். ஏன்னா அந்த அதிபதி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போய் நிக்கிறாரு. இந்த 8ஆம் இடத்துல நின்னாலும் உச்சமாய் நிக்கிறாரு. அப்ப என்ன அப்படின்னாக்க அவர் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். என்னங்க திடீர்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றீங்க அப்படின்னாங்க. அப்ப அவருக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க.
அவர் இந்த பிரசனம் பார்த்தாலும் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, அப்படி இருந்தாக்கா அவர் எங்க போய் தேடுறது நாங்கன்னு கேட்குறாங்க. சரி அப்படின்னு லக்னத்துல 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கனால ஒரு 8 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ், 8ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல நம்ம போய் பாருங்க அப்படின்னு தசைன்னு சொல்லியிருந்தேன். சரி அப்படின்னாங்க. வேற ஏதாவது அடையாளம் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. ஆனா சூரியன் நிற்கிறது வந்து மேச வீட்டுல, அந்த மேசத்தோட அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னா அவர் வீட்டுக்கு 4ஆம் இடத்துல நீச்சமாய் நிற்கிறாரு. அப்ப அந்த செவ்வாயை வந்து சந்திரன் பார்க்கிறாரு. அப்ப செவ்வாய் சந்திரன் காம்பினேஷனை வந்து தண்ணி வண்டி, ஒயின் ஷாப்பு அப்படின்ற விஷயத்த நம்ம எடுக்கலாம். சரி, ஏன் அதை எடுக்கிறோன்னா மேசத்தோட அதிபதி செவ்வாய், அதனால நம்ம எடுக்கிறோம். அப்ப என்ன சொல்றேன்னாக்க ஒயின் ஷாப்புக்கு பேக் சைடு பார்க்கலாம், இல்லை அப்படின்னாக்க கரடு முரடான புதர் இருக்க ஏரியா பார்க்கலாம். ஏன்னா செவ்வாயோட காரத்துவம் வந்து கரடு முரடான புதர் உள்ள இடம் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அதனால அப்படி ஒரு விஷயத்த சொன்னேன். சரி, இல்லைன்னு சொல்றீங்க, அவர் போயிருந்தா எப்ப போயிருப்பாருன்னு அடுத்த கேள்வியே கேட்கிறாங்க. இந்த சூரிய பகவான் வந்து போன 14ஆம் தேதியிலிருந்து இந்த 14ஆம் தேதிக்குள்ளதான் இங்க மாறி இருக்காரு. அப்ப இந்த ஒரு மாச காலத்துக்குள்ளதான் இந்த விஷயம் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். சரி, இதெல்லாம் கேட்டு முடிச்சுதான் அவங்க அடுத்து சொல்றாங்க. அவர் வந்து ஒரு சந்தேகமா ஒரு இடத்த காட்டினாங்க. அது போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் இவரோட ட்ரெஸ் மாதிரி தான் இருக்கு. பின்ன எப்படிங்க அடையாளம் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்குமா, அவர் பீரோ சாவி மற்ற அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு இதை வச்சு நாங்கள் அடையாளம் கண்டுட்டோம், இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகமா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம என்னன்னா இது முன்னாடியே சொல்லலாம்ல அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீங்க என்ன சொல்லலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா நீங்க சொன்ன மாதிரி இங்க இருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல 27 நாளைக்கு முன்னாடி இது நடந்திருக்குன்னு சொன்னாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒயின் ஷாப்புக்கு பேக் சைடு தான் இது இருந்தது. அதனால உங்க பிரச்சனமும் எனக்கு சரியா இருக்கிறதுனால இறந்தது அவர்தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன் கேட்டானாக்க அதெல்லாம் கண்டுபிடிக்கல, நீங்க சொல்ற விஷயங்களை பார்க்கும்போது அவர் தான் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதோட இந்த பிரசனமும் முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.